இந்த ஆறுநூறுபாயை வச்சுக்கிட்டு கார் வாங்க போகிறாங்களாம்.
சின்ன காரா ரோபோட் கார் வாங்கலாம்னு சொன்னா விட மாட்டாங்க.
அது ரோபோட் கார் வாங்க போகிறாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நான் என்னென்னா எட்டு லட்ச ரூபாய் காரு, இது ஆறுநூறுபாயா? இது ஆறு லட்சம். இப்போ அந்த கார் இது வந்து ஆறு லட்சம் காருங்க.
இது ஆறு ஆறு லட்சம் கார் வாங்கி வந்து
ஆறு லட்ச ரூபாயில நான் வாங்கினேன் சொல்கிறேங்க.
இது ஆறு லட்சம் ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பாருங்க. இது எவ்வளோ தாள்? நூறு ரூபாய் தாள். இந்த இதுல ஆறுநூறு ரூபாய்க்கு இது. இந்த அறுநூறு ரூபாய் ஆறு லட்சம் ஆறு லட்சம்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்ல தெரியாது
ஓ ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சரி நான் சொல்கிறேன். அங்கே பேன்சி ஸ்டோரில் விற்கிதுங்க அந்த காரு. ஒருத்தன் என்ன பண்ணுவான், போரூர் ஸ்கூல் போகிறானுங்க. இங்கே இவன் இவன் வந்து
ஃப்ரெண்ட்ஸ், குட்டி கார் எப்படி ரோபோட் கார் எப்படி அம்மா தூரம் போவோம்?
ஆ இவன் வந்து இப்போ அந்த கார் வாங்கினான்னா அறநூறுபாய்க்கு கார் வாங்கினா அந்த கார் வீட்டு வாசப்பில் வந்து நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி நிற்கும்னு எனக்கு தெரியாது. இவன் ஓட்டுறவன், இவன் ஸ்கூல் போக சொல்ல தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறவன், சரிங்களா? இவன் ஓட்டிகிட்டு போகிறவன் பேக்கை மாட்டின்னு, இவன் பின்னாடி தள்ளு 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 தள்ளுன்னு தள்ளுறவன் அந்த காரை. ஆ எப்படி சிரிக்கிறான் பாருங்க, அவன் பல்ல பாருங்க
ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரிமோட் கண்ட்ரோல் கார் இருக்குல்ல, அதே மாதிரி.
சின்ன காரு, அந்த கார்
ஆனால் அது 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 வந்து சார்ஜர் போடுவாங்க. சார்ஜர் போட்டால் அது ஓடும்.
திருப்பலாம்.
திரும்ப மாதிரி இப்படி திரும்பினா அப்படியே திரும்பும். அந்த மாதிரி கார் வாங்கினா அவங்க விட மாட்டேங்கிறாங்க.
எங்க அம்மா எது வாங்கினாலும் விட மாட்டாங்க.
நீங்களே நீ நீங்களே மனசாட்சி இருந்தால் உங்களுக்கு சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க கமெண்ட்ல. சொல்லலைன்னா அவ்வளோதான். ஒரு லைக்கும் போட்டுருங்க அப்படியே. பாய் பாய், டாடா, see you. காரை வாங்கி
இன்னும் நாங்க கார் வாங்கி காட்டுறோம்.
பாய் பாய். கார் வாங்கி அப்புறமா காட்டலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், சந்திப்போம்
ஏய், அதுக்குள்ளே அதுக்கு அம்மா கட் பண்ண போறேன். போய் கார் வாங்கினாரு.
பாருங்க. இந்த ஆறுநூறுபா காரு, ஆறு ஆறு லட்ச ரூபா காரை வாங்கிட்டு இவன் போரூர் போக போகிறான் ஸ்கூலுக்கு.
இந்த ஆறு ரூபாய் வச்சு நாங்க போய் எப்படி கார் வாங்கினாருன்னு பாருங்க.
இவன் முன்ன ஓட்டுறவன், இவன் தள்ளு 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 அப்படின்னு தள்ளுறவங்க இவன். ஏங்க துண்டுறதுக்கே சோறு இல்லையாங்க? ஆ இந்த அறுநூறுவா வச்சுக்கிங்கடா, தீபாவளிக்கு பட்டாசு கிட்டாசு எதனா வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னால் இந்த அறுநூறுபாய் எடுத்துமே கொடுத்துட்டு கார் வாங்க போகிறாளாங்க.
பட்டாசு வந்து ஆகுதாம்மா.
என்னங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளா இல்லாதப்பட்டவங்க. ம் அதுலேயும் நாங்கள் வந்து ஏழைப்பட்டவங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் ஒரு அறநூறுபா இருந்தால் ஏதாவது ஒரு காய்கறி காய்கறி வாங்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இவங்க தரல, அது எங்க தாத்தா கொடுத்தாங்க. அதுக்கு போய்
ஆனா எங்க அம்மா இருந்த வயசா தந்தாங்க. எங்க அம்மா எல்லாம் தந்துருக்க மாட்டாங்க.
ஆனா தாத்தா இருக்கும்போதே வாங்கிடலாம். இந்த மாதிரி திட்டுறது கூட தாத்தா இருக்கும்போது வாங்கியிருந்தா நல்லா ஓட்டிருப்போம்.
எங்க தாத்தா இன்னொன்னு வேணுமாடா அப்படின்னு கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய வாங்கி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எது வேணாலும் வாங்கி தருவாங்க என் தாத்தா கேட்டபடி.
என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க.
எங்க தாத்தா நைட் வாங்கி வந்து தந்ததெல்லாம் காட்டுட்டுமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கட கட கடன்னு வந்து சேரும். ஓகே, கண்டிப்பாக சப்போர்ட்
ஓகே பாய்.
டாடா.
பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோஸ் அனைத்தும்.
நாங்க கார் வாங்கிட்டு ஸ்டேட்டஸ்ல போடுறோம் பாய், சாட்ஸ்ல ரீல்ஸ்ல போடுறோம் பாய்.
மறக்காம அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஒரு லைக்கை போட்டுருங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கமெண்ட்ல வரணும். யார் யாருக்கு வரணும்னா நிறைய பேர் பால கார் வாங்கலாமா வாங்க வேணாமா நீங்க கமெண்ட்ல சொல்றீங்க. நான் சொல்றது கரெக்டா இல்லை எங்க அம்மா சொல்றது கரெக்டா கமெண்ட்ல சொல்லிடுங்க. பாய் பாய் தரசி, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நான் தான் ஹரிஷ் குட்டி.